ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் கஞ்சி செய்யலாமா? ஒன்றுமே இல்லைங்க. கவுனி ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா வெறும் வாணலில் வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அதே போல் வந்து கொள்ளு ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து வாணலில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அது போலவே வந்து பார்த்திங்கன்னா பார்லி அதுவும் ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தேன். எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி தாங்க. அரை கிலோ வாங்கி வெறும் வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாசி பருப்புமே வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே முக்கியம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பாசி பருப்பு வந்து அதையும் வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கு தேவையான பவுட்ரு எல்லாமே நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக. அதுவும் வெயிட் லாஸ்க்கு இந்த கஞ்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அது போலவே கொஞ்சம் ஃப்ளேவருக்காகட்டும் மிளகு ஜீரகம் வந்து போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவுமே நல்லா வெயிட் லாஸ்க்கு நல்லது. அந்த கஞ்சிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் ஓட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அரைக்கணும்லாம் கிடையாது. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டாவே அது நல்ல பதம் கொடுக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் கஞ்சி. டெய்லிக்கும் காலையில் இந்த கஞ்சி மட்டும் குடிங்க, ரொம்பவே சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். அது கூட கொஞ்சம் ஆயில் ஃபுட்டு மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த கஞ்சியை மட்டும் காலையில் குடிங்க. டெய்லிக்கும் காலையில் இந்த கஞ்சி மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.